கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் காஸ்மோபாலிட்டன் அரிமா சங்கம் இணைந்து மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் உபகரணங்களை வழங்கினர் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழா பள்ளியின் நிறுவனர் வீர முத்துக்குமரன் மற்றும் நிர்வாக இயக்குநர் நவநீதம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது பள்ளியின் தாளர் பரணிதரன் செயலாளர் பாளாரவாயன் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக பெண்ணாடம் அரிமாசங்க தலைவர் மேடிச்செல்வன் கலந்து கொண்டார் இவ்விழாவில் காஸ்மோபாலிட்டன் அரிமா சங்கம் மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் கடலூர் மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற பத்து மாணவர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன இந்நிகழ்வில் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கலியபெருமான் பள்ளியின் முதல்வர் சஞ்சய் காந்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர் காட்டுமல்லாவுடைய காஸ்மோபாலிட்டன் லயன் சங்கம் மற்றும் அன்புப்பாலம் நிகழ்ச்சி இணைந்து மிக சிறப்பாக நடத்தியது இதில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு காசோலைகளும் நன்கு கலை நிகழ்ச்சி கொண்ட மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டது மிக சிறப்பாக இந்த ஆண்டின் சிறந்த மாணவராக எட்டாவது வகுப்பு படிக்கும் மாணவன் பரிவுமாறன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு எழுதிய என்ற புத்தகம் பரிசீலிக்கப்பட்டது பள்ளி மாணவர்களுக்கே உடனடி விழா நடத்தப்பட்டு பத்து மாணவர்களுக்கே புத்தகங்கள் எழுதிய புத்தகங்கள் வழங்கப்பட்டது மாணவர்கள் போட்டித் தேர்வு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு பத்திரங்களும் வழங்கப்பட்டன அதோடு மட்டுமல்ல விளையாட்டு போட்டியை தோக்கி வைத்து அந்த விளையாட்டு போட்டியிலே பங்கு கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகள் பாலத்தின் வாயாக எங்களுடைய மாணவர்களை ஊக்குவித்து ஆண்டுதோறும் பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த அன்பு பாலம் நிகழ்ச்சிக்கு எங்களது நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த ஆண்டு மாநிலத்தில் பத்தாம் மாநில பட்டியலில் இடம்பெறுகின்ற மாணவர்களுக்கு சிறப்பான ஊக்கத்தை வழங்குவதாகவும் அறிவிக்கப்பட்டது இப்படி மாணவர்களை உற்சாகப்படுத்தவும் அவர்களுடைய வாழ்க்கை நேர்மேலும் சிறப்படையவும் லைன்ஸ் கிளப் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி அடுத்து நியூ செவன் பாலம் மற்றும் அன்பு பாலம் ஏழாம் இணைந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது